இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் தெளிவாக தெரியும் யாரோட இருந்தா தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்கும் என்று. நமக்கு எதிராக ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிறது. எல்லாம் கை கோர்த்துக்கிட்டு மேடையில ஏறுறாங்க. அதிமுக தலைமையிலான கூட்டணி இல்ல, பிஜேபி தலைமையிலான கூட்டணி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
நிதிக்காக போராடி இருக்கிறோம். ஆனால் நம்ம பிள்ளைகள் படிப்பதற்காக நான் ஹிந்திய திணிப்பேன், அதை ஏத்துக்கிட்டாதான் உதயநிதிக்கு வாழ்த்துக்கள் மட்டும் சொல்ல தோன்றவில்லை. வெற்றி நமது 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 என்பதை உறுதி செய்யக்கூடிய ஒரு மாநாட்டை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று அவரை பாராட்டவும் வாழ்த்தவும் தோன்றுகிறது. இது இளைஞர் அணியின் இரண்டாவது மாநாடு. இதற்கு முன்னால் கோவையிலும் தஞ்சையிலும் மண்டல மகளிர் அணிக்காக மண்டல மாநாடுகளை மிக வெற்றிகரமாக நடத்தி காட்டியிருக்கிறோம். நம்முடைய முதன்மை செயலாளர் அவர்கள்தான் தஞ்சையிலே நடைபெற்ற வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற அந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தி காட்டினார்கள். இந்த ரெண்டு மாநாட்டில இருந்தும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாம் தெளிவாக தெளிவுபட்டிருக்கும். பெண்கள் எங்க இருக்காங்க அப்படின்னு தெரியலன்னு சில பேர் சந்தேகப்படுறாங்க. இளைஞர்கள் யாரோட இருக்காங்கன்னு தெரியலன்னு சில பேர் குழப்ப நினைக்கிறார்கள். இந்த ரெண்டு மாநாட்டுக்கு அப்புறம் நான் உறுதியாக சொல்லுகிறேன், பெண்கள் இளைஞர்கள் அத்தனை பேரும் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களோடு முதலமைச்சர் அவர்களோடு தான் இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் தெளிவாக தெரியும் யாரோட இருந்தா தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்கும் என்று. நமக்கு எதிராக ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிறது. எல்லாம் கை கோர்த்துக்கிட்டு மேடையில ஏறுறாங்க. பிஜேபி அதிமுக தலைமையிலான கூட்டணி இல்ல, பிஜேபி தலைமையிலான கூட்டணி. அந்த கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பிரதமரோடு கைகோர்த்து நிற்கிறார்கள். எந்த பிரதமரோடு? இங்கே சில நாட்களுக்கு முன்னால் டெல்லியிலே ஒரு பட்ஜெட் படிக்கப்பட்டது. அந்த பட்ஜெட் படிக்கப்படுவதற்கு முன்னால் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் காலையில எக்ஸ் வலைதளத்திலே ஒரு ட்வீட், ஒரு செய்தியை போடுகிறார்.
தேர்தல் வருது, அதனாலேயாவது இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஏதாவது தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அப்ப கூட தமிழ்நாட்டுக்கு அள்ளி இல்லை கிள்ளி கூட கொடுக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய பிஜேபியோடு கைகோர்த்து நின்று கொண்டிருக்கக்கூடிய துரோக கூட்டணி. ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அங்கே பிஜேபி மகாராஷ்டிராக்கு இருபத்தி நாலு கோடி கொடுக்குது, யூபிக்கு இருபது கோ இருபதாயிரம் கோடி, மகாராஷ்டிரத்துக்கு இருபத்தி நாலாயிரம் கோடி, குஜராத்துக்கு பதினேழாயிரம் கோடி. ஆனா தமிழ்நாட்டுக்கு ஏழாயிரத்தி அறுநூறு கோடி தான். இந்த துரோகத்தோடு கைகோர்த்து கொண்டுதான் ஒரு எதிரணி நமக்கு எதிராக உருவாகி இருக்கிறது. நம்ம பிள்ளைங்களுக்கு அங்கே அன்பில் மகேஷ் இருக்கார், நாங்க பல முறை போய் நிதிக்காக போராடி இருக்கிறோம். ஆனால் நம்ம பிள்ளைகள் படிப்பதற்காக நான் ஹிந்திய திணிப்பேன், அதை ஏத்துக்கிட்டாதான் உங்களுக்கு நிதி கொடுப்போம் அப்படின்னு மூவாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வர வேண்டிய நிதியை நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய துரோக கூட்டத்தோடு அவர்கள் கைகோர்த்து கொண்டிருக்கிறார்கள். நூறு நாள் வேலை கிராமத்துல இருக்கக்கூடிய எத்தனையோ பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் அந்த நூறு நாள் வேலையால் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். பேரை மட்டும் மாத்தல பிஜேபி, அந்த திட்டத்தையே ஒழிப்பதற்காக இங்க கல்குறிச்சியில இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல யாருக்கு வேலை கொடுக்கணும் யாருக்கு வேலை கொடுக்க கூடாதுன்னு அங்க இருக்கக்கூடிய டெல்லியில இருக்கக்கூடிய அதிகாரிகள் அரசாங்கம் முடிவு செய்யும், நாங்க சொன்னாதான் வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அராஜக கூட்டத்தோடு அவர்கள் கை கோர்த்து கொண்டிருக்கிறார்கள்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.